அதாவதுன்றது ஒரு ராசிக்கு நல்லது கொடுப்பாருன்னா ரெண்டரை வருட காலம் நல்லதே கொடுத்துக்கிட்டு இருந்தா அப்போ கொடுக்காத ராசியெல்லாம் ரெண்டரை வருஷம் கெட்டு போய் தானே உட்காந்துருப்பாங்க. அதனால் பார்த்தா வக்ரம் அடையும் போது இந்த சனி பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அந்த ரெண்டரை வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை சனி பகவான் வக்ரகதி ஆவார். ஒரு டைமுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலம் வக்ரம் அடைவார். அந்த வக்ரம் அடைகிற காலம் தான் இப்போ ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை நூற்றி முப்பத்தி எட்டு நாள். அப்போ இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும் பார்த்தா உங்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது நான் வேலை செஞ்சுட்டுங்க, ஆனால் எனக்கு திருப்தி இல்லை, ஒரு வேலையை ஆரம்பிக்க போகிறேன், அதில் எனக்கு சந்தோஷம் இல்லைங்க, ஏதோ லாபமோ நஷ்டம், நான் கூட்டு பிஸ்னஸ் வச்சுட்டேன், அதனால சில தேவையில்லாத மன சங்கடங்கள்ங்க, இது எல்லாம் உங்களுக்கு சரியாகும். இந்த குழப்பமெல்லாம் உங்களுக்கு தீரும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும், ப்ரமோஷன் ஏற்படும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, அந்த கட்டடத்தில், அலுவலகத்தில் உங்களுக்கு கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையை பார்த்தா இன்றைக்கி நிறைய குழப்பங்கள் கொடுத்துருக்கலாம். வாழ முடியாமல், வளர முடியாமல், கையில் வச்சிருந்த இருப்பு வச்சு இந்த நாலு நாலரை மாதமாக நீங்கள் குடும்பத்தை அதாவது நகர்த்தி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த டைமில் நீங்கள் வாழ்கிற இடத்துல வந்துட்டீங்க, சாதிக்கிற நேரம் இது உங்களுக்கு. சரிங்களா? ஒரு விமானம் போயிட்டு இருக்குது எப்படின்னா அந்த விமானம்ன்றது வந்து பார்க்கும்போது பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகும். அதுக்கு மேலே அந்த பாதை முடிஞ்சு போச்சுன்னா பயணம் ரத்தாயிடுமே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது. எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது வந்து பார்த்தா சனி வக்ர பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். சனி வக்ரம் அப்படின்னா என்ன? பொதுவாக வக்ரம்னா என்ன? அதாவது இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் வக்ரம். ஒரு கிரகம் வந்து பின்னாடி வருது பார்த்தீங்களா, அதுதான் வக்ரம். பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினொன்றாம் இடம், பத்தாம் இடம், ஒன்பதாம் இடம், எட்டாம் இடம், இப்படி பின்னாடி வர்றதுக்கு பேர் தான் வக்ரம். அதாவது யாருக்கு நல்லா இருந்ததோ வக்ரம் அடையும் போது அதுக்கு ஆப்போசிட்டாக சிரமத்தை கொடுப்பார். சிரமங்கள் மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்கள் நேரம் சரியில்லை, இந்த சனி பயிற்சி உங்களுக்கு நல்லா இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வக்கரம் நல்ல பலன்களை கொடுப்பார். சரிங்களா? அப்போ இந்த வக்கரம் எப்போ ஆகிறார்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி அன்னைக்கு சனி பகவான் வக்ரம் அடைகிறார். மீன ராசியில் வக்ரம் அடைஞ்சு மீன ராசியிலே வக்ரம் நிவர்த்தி அடைஞ்சிடறார். அப்போ இந்த ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாளைக்கு சனி பகவான் வக்கரத்துக்கு வரார். அதாவது சுமாராக ஒரு நாலரை மாத காலம் வக்கரத்துக்கு வரார்.
அப்போ அந்த வக்ரம் அடைஞ்ச கிரகம் இந்த மிதுன ராசிக்கு என்னென்ன மாற்றங்களை செய்ய போறாரு அப்படி பார்த்தா, எப்பயுமே மிதுன ராசிக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான் தான். கல்விக்கு அதிபதி, புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்றவர் தான் இந்த புதன் பகவான். புதன் பகவானும் அதே மாதிரி இந்த சனி பகவானும் பார்த்தா நட்பு கிரகம். அதனால பார்த்தீங்கன்னா எப்பயுமே மிதுன ராசியில சனி பகவான் வந்து உக்காரும் பொழுது அவர் நட்பாக தான் வந்து உக்காருவார். அப்போ மிதுன ராசிக்கு சனி பகவான் நட்பு கிரகம் நம்ம சொல்லலாம். சரிங்களா? அந்த நட்பு கிரகம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சனி பகவான் உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறார். ஜீவன சனியாக இருக்கிறார். ஜீவனம்னா என்ன? நம்மளுடைய வாழ்வாதாரம், அதாவது தொழில். ஒரு ஒரு ராசிக்கு வந்து பத்துல சனி வரக்கூடாது. ஜீவனம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்வாதாரம், தொழில். அப்போ என்ன பண்ணுவான் சனி பகவான் தொழிலில் போய் உட்காரும் போது என்ன பண்ணுவான்னா நம்ம தொழிலில் தேவையில்லாத குழப்பத்தை மட்டும் தான் கொடுப்பான். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஊமையான வாழ்க்கைன்ற மாதிரி எல்லாம் இருக்கு, ஆனால் என்னால் அனுபவிக்க முடியல. அதாவதுன்றது ஒரு ராசிக்கு நல்லது கொடுப்பாருன்னா ரெண்டரை வருட காலம் நல்லதே கொடுத்துக்கிட்டு இருந்தா அப்போ கொடுக்காத ராசியெல்லாம் ரெண்டரை வருஷம் கெட்டு போய் தானே உட்காந்துருப்பாங்க. அதனால பார்த்தா வக்ரம் அடையும் போது இந்த சனி பகவான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ரெண்டரை வருஷம் டைம் எடுத்துக்குவார். அந்த ரெண்டரை வருஷத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு முறை சனி பகவான் வக்ரகதி ஆவார். ஒரு டைமுக்கு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாத காலம் வக்ரம் அடைவார். அந்த வக்ரம் அடைகிற காலம் தான் இப்போ ஜூலை பதிமூணு முதல் நவம்பர் இருபத்தி எட்டு வரை நூற்றி முப்பத்தி எட்டு நாள். அப்போ இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும் பார்த்தா உங்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு நிறைய மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதாவது நான் வேலை செஞ்சுட்டுங்க, ஆனால் எனக்கு திருப்தி இல்லை. ஒரு வேலையை ஆரம்பிக்க போகிறேன், அதில் எனக்கு சந்தோஷம் இல்லைங்க. ஏதோ லாபமோ நஷ்டம், நான் கூட்டு பிஸ்னஸ் வச்சுட்டேன், அதனால சில தேவையில்லாத மன சங்கடங்கள்ங்க, இது எல்லாம் உங்களுக்கு சரியாகும். இந்த குழப்பமெல்லாம் உங்களுக்கு தீரும். தொழில் மாற்றங்கள் ஏற்படும், சம்பள உயர்வு ஏற்படும், ப்ரமோஷன் ஏற்படும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல, அந்த கட்டடத்தில், அலுவலகத்தில் உங்களுக்கு கைத்தட்டல் பாராட்டுகள் கிடைக்கும். நீங்கள் காவல்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து மருத்துவத்துறையாக இருந்தாலும் சரி, இல்லை இது மாதிரி யூனிஃபார்ம் தொட்டு நீங்கள் எந்த வேலை செய்தாலும் உங்களுடைய காலம் இந்த உடைய நாலரை மாதத்துக்கு உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நான் இன்னைக்கு வந்து பார்த்தா கவர்மெண்ட் எம்ப்ளாயாக தான் இருக்கிறேங்க, ஆனால் எனக்கு மதிப்பு மரியாதை இல்லை. எனக்கு கீழே ஐம்பது பேர் வேலை செய்கிறாங்க, பத்து பேர் வேலை செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஒரு முன்னேற்றம் கூட எனக்கு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வக்கரம் உங்களுக்கு சூப்பராக இருக்க போகுது. தொழில் மாற்றத்தை கொடுக்க போகுது, சம்பள உயர்வு எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஜீவன சனி, தொழில் சனி, தொழிலுக்கு மட்டும் முழுக்க முழுக்க ஃபோக்கஸ் பண்ணுவார். அப்போ இந்த நாலரை மாத காலம் பார்த்தா உங்களுக்கு தொழில் இருக்கிற தடை தீரும். அதே மாதிரி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தொழில் ஆரம்பித்து அதில் நஷ்டமாகி வெளியில் வந்திருந்தீங்களா, இப்போ ஆரம்பிங்க, சூப்பராக இருக்கும்.
ஏன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வார். அந்த காலகட்டம் பார்த்தா தொழில் மாற்றங்கள் ஏற்படும். தொழிலில் ஏற்பட்ட கடன் தொழிலில் செய்ய தொழிலே சம்பாரித்து நீங்கள் கட்டலாம். இப்போ அதே மாதிரி பார்த்தா என் மனைவி ஒரு பக்கம் இருக்கிறாங்க, என்னோட கட்டன்றது பிள்ளைங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க, நான் ஒரு பக்கம் இருக்கிறேன், குடும்பமே ஆளுக்கு ஒரு திசையில் சுற்றிட்டு இருக்கிறேங்க. எங்கள் குடும்பமே பார்த்துட்டிங்கன்னா இன்னைக்கு எல்லாம் இருந்து ஒரு அனாதை போல வாழ்றன்றீங்களா? மீண்டும் உங்கள் குடும்ப தொழில் ரீதியாக சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்புண்டு. விவசாயத்தை நம்பியிருக்கீங்களா? உங்கள் விவசாயத்துக்கு இப்போ கண்டிப்பாக செலவு பண்ணுங்க, திருத்தம் பண்ணுங்க, அதுக்கு உண்டானது முயற்சி எடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நாலு காசு சம்பாதிக்கலாம். அது நீங்கள் ஆடு மாடு பால் வாகனம் இந்த மாதிரி நீங்கள் வந்து உயிர் ஜீவனங்கள் வளர்த்தினாலும் சரி, சிறு குறு தொழிலிருந்து I T company வரைக்குமே வேலை செய்கிறவங்களுக்கு இந்த டைம் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஜீவன சனி உங்களுக்கு தொழில் மாற்றத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி இந்த இந்த ஒரு நா நாலு மாத காலமாக உங்களுக்கு நல்லா இல்லை. எப்போ உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒம்போதுலேருந்து அப்போ ஏப்ரல் மே ஜூன் ஜூலை பதின் பதிமூணு தேதி, அப்போ இந்த நாலரை மாத காலம் உங்களுக்கு நல்லா இல்லை. இதில் பார்த்தா நிறைய தொழில் முடக்கம், பண கஷ்டம், வேலை நீங்களே விடுற மாதிரி சூழ்நிலை வந்திருக்கலாம். ஏதோ ஒரு சூழ்நிலையை பார்த்தா இன்றைக்கி நிறைய குழப்பங்கள் கொடுத்துருக்கலாம். வாழ முடியாமல் வளர முடியாமல் கையில் வச்சிருந்த இருப்பு வச்சு இந்த நாலு நாலரை மாதமாக நீங்கள் குடும்பத்தை அதாவது நகர்த்தி கொண்டு போயிருக்கலாம். ஆனால் இந்த டைமில் நீங்கள் வாழ்கிற இடத்துல வந்துட்டீங்க, சாதிக்கிற நேரம் இது உங்களுக்கு. சரிங்களா? ஒரு விமானம் போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த விமானம்ன்றது வந்து பார்க்கும்போது பாதை இருக்கிற வரைக்கும் தானே போகும். அதுக்கு மேலே அந்த பாதை முடிஞ்சு போச்சுன்னா பயணம் ரத்தாயிடுமே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கிடையாது. பயணம் கட்டானது, பாதை கட்டானதுனால தான் அது பறக்க தொடர்ந்தது, ஜெயிச்சு பார்த்தது. அந்த மாதிரி இப்போ உங்களுடைய நேர காலம் ஒரு அற்புதமான நேரத்துக்கு வந்திருக்குது. அதனால் பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வெற்றி கிடைக்க போகுது. இதனால் பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு நூறு சதவீதம் பார்த்தா தன்னம்பிக்கையோட போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாதம் கை கொடுக்க போகுது. தொழில் முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. அதாவது உடல் உபாதைகள் சரியாக போகுது. இதை போக பார்த்தீங்க அப்படின்னா திருமண வரன், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்வாதாரம், இது எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மொத்தத்தில் எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோன்ற மாதிரி ஒரு நாலு நாலரை மாசமாக இருந்தீங்க. அது எல்லாமே இப்போ உங்களுக்கு மாறும், நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி, ஏன்னா குறிப்பாக எல்லா மிதுன ராசிக்காரங்களுக்குமே இப்போ வந்து குழந்தை பாக்கியம் நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லிட முடியாதுங்க. ஏன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து புத்திர ஸ்தானத்துக்கே அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். உங்களுக்கு புத்திர பாக்கியம் மட்டும் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா? உங்க சுய ஜாதகத்துல பாருங்க, சுக்கிரன் வந்து எந்த இடத்துல இருக்கிறாரு, நல்ல இடத்துல இருந்து நல்ல பார்வையை பார்த்துட்டாருன்னா அதுக்காக வேண்டி நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாலரை மாதத்துக்கு உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகும். அதே மாதிரி கலஸ்தர ஸ்தானத்துக்கு அதிபதியே யாருன்னா குரு தான். பொதுவாகவே வந்து பார்த்தா குரு பகவான் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அவர் வந்து திருமணத்துக்கு, குழந்தை பாக்கியத்துக்கு, வாழ்வாதாரத்துக்கு எப்பயுமே சப்போர்ட் பண்ணுவார். நவகிரகத்திலேயே சுபகிரகம் யாருன்னா குரு தான். அவரு தான் உங்களுக்கு கலஸ்தர காரணமாகவே இருக்கிறார். அப்படி பார்த்தா அந்த குரு பகவான் வந்து உங்கள் ஜாதகத்தில் நல்ல இடத்துல இருந்து அவர் நல்ல பார்வை பார்த்து திசாபுத்தி மட்டும் உங்களுக்கு நல்லா இருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களோட வாழ்வாதாரம் சூப்பராக இருக்க போகுது. சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும்ல. ஒருத்தருக்கு தொழில் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு குழந்தை எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு திருமணம் எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு மண்மனை வாங்கணுன்றதை எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தர் அரசியலுக்கு எதிர்பார்ப்பாங்க, ஒருத்தருக்கு சினிமா துறையில் எதிர்பார்ப்பாங்க. அதுபோல் எல்லாருடைய ஃபோக்கஸும் வந்து வந்து ஒன்றாவே இருக்காதுங்க. சரிங்களா? அவங்கவுங்களுக்குன்ற ஒரு எதிர்பார்ப்பு வெவ்வேறையாக இருக்கும். அப்படி பார்த்தா நிச்சயமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து ஜீவன சனி இருக்கிறதுனால தொண்ணூறு சதவீதம் தொழிலுக்குன்றது மட்டும் இது சூப்பரான ஒரு நேரம்னு அடித்து சொல்லுவேன். சரிங்களா? அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடம் வந்து பார்த்தா ஆயுள் ஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கே அதிபதி சனி பகவான் தான். அந்த சனி பகவானே இப்போ உங்களுக்கு வக்ரகதி ஆகக்கூடிய காலகட்டம். இந்த உடல் உபாதையெல்லாம் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும், பயப்பட வேண்டாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா இப்படி போகலாமா, இப்படி போகலாமா, அது செய்யலாமா, இது செய்யலாமா, நிறைய உங்களுக்குள்ள கேள்விகள் இருந்தது. பதில் தெரியாமல் நீங்கள் தவிழ்ச்சிக்கிட்டு இருந்தீங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு ஜூலை பதிமூணுக்கு மேலே கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தோன்னா முயற்சி எடுங்க. இது வந்து உங்களுக்கு சாதிக்கிற நேரம். ஒரு மைதானத்தில் இறங்கி விளையாண்டா மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதே ஆடியன்ஸ் போல் வெளியில் உட்காந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா கடைசி வரைக்கும் நம்ம ஒரு ஆடியன்ஸாக தான் இருக்கணும், ஜெயிக்க முடியாது. முயற்சி பண்ணுங்க. முயற்சி எடுப்பவன் தோற்பதில்லை, முயற்சி எடுக்காதவன் ஜெயிப்பதே இல்லை. எப்பயுமே முயற்சி எடுத்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அதனால் மிதுன ராசிக்கு அதிபதியும் புதன் பகவான், புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் புதன் பகவான். நீங்கள் வந்து சாதாரண யோசனைலாம் பண்ண மாட்டீங்க. இப்போ இந்நேரம் வரைக்கும் நம்ம கூட பலன் சொல்லிட்டேன். ஆனால் இது நீங்கள் பல கோணத்தில் யோசிப்பீங்க. இவர் சொல்கிறது நிஜமா, நடக்குமா, இதை நம்பலாமா, இது எப்படி, என்ன ஏது, இது போல் நிறைய விஷயங்கள் யோசிப்பீங்க. யோசிங்க, தப்பு இல்லை. அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி எடுங்க, உங்களுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்யக்கூடிய நேரம் தான் வக்கரம். அந்த வக்கரகதி உங்களுக்கு தொல் ஜீவன சனியாக இருக்கிறதுனால மாற்றி கொடுப்பாரு. உங்களுக்கு நல்லது கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கையோடு போராடுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.